சர்வதேச ரீதியாக நடைபெறும் எந்த ஒரு செஸ் போட்டியிலும் இங்கிலாந்து சார்பாக கலந்து கொள்ளும் இளைய போட்டியாளராக தமிழ் சிறுமி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இங்கிலாந்தில் பாரிய பண மோசடிகளை செய்து அதனை கிழக்கு ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு கொண்டு செல்ல முற்பட்ட இரண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பொது தேர்தலுக்கு இன்னமும் சில மணி நேரங்களே உள்ள நிலையில் இரண்டு பிரதானமான கட்சிகளும் கடுமையான பிரச்சார யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. போலி நாணயத்தாள் தொடர்பாக பிரித்தானிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. சர்வதேச ரீதியாக நடைபெறும் எந்த ஒரு செஸ் போட்டியிலும் இங்கிலாந்து சார்பாக கலந்து கொள்ளும் இளைய போட்டியாளராக தமிழ் சிறுமி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஹரோ பகுதியைச் சேர்ந்த போதனா சிவானந்தன் என்கின்ற ஒன்பது வயது சிறுமி இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதேவேளையில் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹங்கேரி நாட்டிலே ஒரு சர்வதேச செஸ் போட்டி ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு இங்கிலாந்தைச் சேர்ந்த ஐந்து போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாமே வந்து இறுதிப்படுத்தப்பட்டு இப்பொழுது டீம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து சார்பாக கலந்து கொள்ளும் இந்த அணியிலே மிகவும் வயது குறைந்த போட்டியாளராகவும் மிகவும் திறமைமிக்க போட்டியாளராகவும் போதனா சிவானந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அணியில் இருக்கிற மற்றாக்களோட வயசை பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஆளுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு, ஏனையவர்களுக்கு முப்பது தொடக்கம் நாற்பது வயது உள்ளவர்கள் தான் இந்த அணியில் இருக்கணும். எனவே இந்த ஐவர் கொண்ட இந்த அணியில வந்து மிகவும் வயது குறைந்தவர் போதனா சிவானந்தன் அவர்கள். இவர்கள் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹங்கேரி நாட்டில் நடைபெற இருக்கின்ற சர்வதேச செஸ் போட்டியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதே வேளையில் உலக அளவில் சர்வதேச ரீதியாக எந்த ஒரு செஸ் போட்டி நடந்தாலும் இங்கிலாந்து சார்பாக கலந்து கொள்ள இருக்கும் அணிகளில் மிகவும் இளையவராகவும் போதனா சிவானந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். லண்டன் ஹரோ பகுதியில் வசிக்கும் தமிழ் சிறுமியாகிய போதனா சிவானந்தன் அவர்களுக்கு செஸ் விளையாட்டின் மீது எப்படி ஆர்வம் வந்தது, அதனை அவர் எப்படி கற்றுக்கொண்டார், இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நான் தமிழடியான் யூடியூப் தளத்தினுடைய ஆரம்ப காலங்களிலேயே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தாரன். அந்த வீடியோவை மறக்காம பாருங்க. அதுல சகல விவரங்களும் சொல்லப்பட்டுள்ளன. எனவே தமிழ் சிறுமி போதனா சிவானந்தன் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பிரித்தானியாவின் பொது தேர்தலுக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருக்கும் நிலையில் இரண்டு பிரதானமான கட்சிகளும் இறுதி கட்டமாக மிக கடுமையான மோதல்களில், மிக கடுமையான பிரச்சார யுத்தங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அனைத்து சமூக வலைத்தளங்களையும் பயன்படுத்தி இந்த கடுமையான மோதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து லேபர் கட்சியை தாக்கி கொண்டே வருது. நீங்கள் லேபர் கட்சிக்கு வாக்களிக்கிறதாக இருந்தால் கையில வந்து ஒரு பிளாங்க் செக் கொண்டு ரெடியா வச்சுக்கொண்டு அதுக்கு பிறகு வாக்களிங்கன்னு சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருது. என்னென்னு சொன்னா லேபர் கட்சி ஆட்சி அமைச்சா உங்களால வந்து பணத்தை வந்து மிச்சம் பிடிக்கவே முடியாது, நீங்கள் அவர்களுக்கு இரண்டாயிரம் பவுன்ஸுகளுக்கு அதிகமாக டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். அதோட லேபர் கட்சி ஆட்சி அமைத்தால் லண்டன் தெருக்கள் எல்லாம் அகதி முகாம்களாக மாறிவிடும் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினர் தொடர்ச்சியான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே வேளையில பாத்தீங்கன்னு சொன்னா லேபர் கட்சியும் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு எதிராக மிக கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருது. கன்சர்வேட்டிவ் கட்சியினர் சொல்கிறது எல்லாமே வந்து பொய் என்றும் அவர்கள் கொடுக்கிற வாக்குறுதி எல்லாமே பொய் என்று சொல்லியும் அவர்கள் அறிவிச்சிருக்கிற அந்த நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவர்களிடம் பணம் இல்லை என்று சொல்லி, அரசாங்கத்திட்ட பணம் இல்லை என்று சொல்லியும், எனவே அவை பொய்யான வாக்குறுதிகள் என்று சொல்லியும் லேபர் கட்சி தொடர்ச்சியான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர்களுடைய படத்தையும் போட்டு அதில் ஒரு வசனமும் போட்டு மிக கடுமையான பிரச்சாரம் வந்து இப்ப எக்ஸ் வலைத்தளத்துல வந்து போய்கொண்டிருக்கு. அதில் அவையில் என்ன எழுதியிருக்கணும் என்று சொன்னா don't wake up to five more years of the Tories என்று சொல்லி ஒரு வசனத்தை போட்டு கடுமையான பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் லேபர் கட்சியினர். எனவே நாளை ஆட்சி அமைக்க போறது யார்? கன்சர்வேட்டிவ் கட்சியினரா லேபர் கட்சியினரா? பொறுத்திருந்து பார்ப்போம். பாடசாலை ஒன்று ஏற்பாடு செய்திருந்த சுற்றுலா ஒன்றிலே கலந்து கொண்டிருந்த பதினேழு வயதுடைய மாணவர் நீரிலே மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வெஸ்ட் விட்டரிங் என்கின்ற ஒரு கடற்கரையில அந்த பீச்சில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அக்ஸ்பிரிட்ஜ் பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் கல்வி கற்கும் ஒரு பதினேழு வயதுடைய மாணவன் அவருடைய பரீட்சைகள் எல்லாம் முடிவடைந்து பாடசாலையினுடைய அந்த டேர்ம் முடிந்ததை கொண்டாடும் முகமாக பாடசாலையால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுற்றுலாவிலே கலந்து கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த குறிப்பிட்ட அந்த பீச்சில் வந்து நீராடி கொண்டிருந்த போது கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். அவரை காப்பாற்றுவதற்காக ஏர் ஆம்புலன்ஸ் எல்லாம் வரவழைக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட அவரை வந்து அவர்களால் காப்பாற்ற முடியாமல் போனது. இது வந்து அந்த பகுதியில் மிகுந்த ஒரு துக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதிதாக வெளியிடப்பட்டிருக்கும் கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய உருவம் பொறித்த நாணயத்தாள்கள் போல போலி நாணயத்தாள்கள் இப்பொழுது புழக்கத்தில் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. என்று சொன்னா கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய உருவப்படம் பொறித்த புதிய நாணயத்தாள்கள் இப்ப புழக்கத்துல வந்திருக்கிறதால அந்த நாணயத்தாள்களை பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக நிறைய பேர் முண்டி அடிச்சு தங்கள்கிட்ட இருக்கிற காசு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி அந்த புதிய தாள்களாக மாத்தி கொண்டு வருகிறோம் யூகே முழுவதும். அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இப்படியான போலி நாணயத்தாள்களை அச்சிட்டு வெளியிடுவோர் வந்து நிறைய தாள்களை வந்து இப்போ புழக்கத்துல விட்டிருக்கணுமாம். எனவே வந்து மக்கள் வந்து ஒரு ஆர்வத்துல வந்து நாணயத்தாள்களை வாங்கிக்குள்ள வந்து எது ஒரிஜினல் எது வந்து ஃபேக்குன்னு சொல்லி பெருசா கண்டுபிடிக்க மாட்டினோம். அதனால வந்து அவர்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. எனவே தயவு செய்து யாராவது கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய உருவப்படம் பொறித்த நாணயத்தாள்களை நீங்க வாங்குறதாக இருந்தால், மாத்தி பெற்றுக்கொள்றதாக இருந்தால் தயவு செய்து ஒன்றுக்கு நாலு தடவை செக் பண்ணி பார்த்து வாங்குறது நல்லது. என்னன்னு சொன்னா நிறைய போலி நாணயத்தாள்கள் இப்பொழுது உலாவிக் கொண்டிருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல மட்டும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் நாணயத்தாள்கள் யூகே முழுவதும் கைப்பற்றப்பட்டதாம். ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் நாணயத்தாள்கள் கைப்பற்றப்பட்ட நாணயத்தாள்களுடைய எண்ணிக்கை. இனி கைப்பற்றப்படாமல் இன்னும் எவ்வளவு நாணயத்தாள்கள் எங்கெங்கெல்லாம் மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. எனவே வந்து கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய உருவப்படம் பொறித்த நாணயத்தாள்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அவதானமாக இருப்பது மச் பெட்டர். இந்த மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டனில் மாபெரும் பலூன் திருவிழா ஒன்று நடக்க போகுது. நீங்க ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டனுக்கு போனீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிற முக்கியமான பகுதிகளுக்கு தானே பாராளுமன்றம், லண்டன் ஐ, மற்றது பக்கிங்கம் பேலஸ், இந்த மாதிரியான இடங்களுக்கு மேலே வந்து பெரிய ராட்சச பலூன்கள் பறக்கிறத உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹாட் ஏர் பலூன் என்று சொல்லப்படுற பெரிய ராட்சச பலூன்கள் ஐம்பது வரையான பலூன்கள் வந்து வானத்துல பறக்க விடப்படும். லண்டன் வானத்துல வந்து பறக்க விடப்பட இருக்கு. எதுக்காக இந்த பலூன்களை பறக்க விடணும் என்று சொன்னா இது வந்து ஒரு சேரிட்டி அமைப்பு சார்பாக நிதி சேகரிக்கிறதுக்காக இந்த பலூன்களை வந்து பறக்க விடணும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த ஒரு சம்மர் காலத்துல வந்து லண்டன்ல இந்த மாதிரியான பலூன்கள் வந்து பறக்க விடுறது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு வந்து அது ஸ்டாப் பண்ணப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா ஒன்று வந்து கோவிட் ஒரு காரணம், அதுக்கு பிறகு வந்து வெதர் சரியில்லை என்றது இன்னும் ஒரு காரணம். இந்த காரணங்களால் அது நிப்பாட்டப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவ்வாறான பலூன்கள் எல்லாம் பறக்க விடப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் வந்து சேகரிக்கப்பட்டிருந்ததாம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் வானத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஹாட் ஏர் பலூன்கள் வந்து பறக்க விடப்பட உள்ளன. எங்க வச்சு இந்த பலூன்கள் வானத்துக்கு ஏவப்படும் என்று சொன்னா லண்டனிலே இருக்கின்ற பட்டசி பார்க் அங்க வச்சு தான் வானத்தை நோக்கி அனுப்பப்படும். நீங்க வந்து லண்டனினுடைய பல்வேறு இடங்கள்ல இருந்து தெளிவாக பார்க்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் யாராவது லண்டனுக்கு போறதாக இருந்தால் இந்த பலூன்களை மிஸ் பண்ண வேண்டாம். காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து இந்த பலூன்கள் பறக்க விடப்படும். ஒருவேளை வந்து வார ஞாயிற்றுக்கிழமை வந்து வெதர் சரியில்லை, மழையாக இருந்து காற்றாக இருந்தால் இரண்டு நாட்கள் ஸ்டாண்ட் பையா வந்து இன்னும் ரெண்டு நாட்கள் வச்சிருக்கணும். ஒன்று வந்து ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி, அதுவும் இல்லை என்று சொன்னால் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் லண்டன்ல பலூன்களை பார்க்க முடியும். இங்கிலாந்தில் பாரிய பண மோசடி செய்து அந்த பணத்தை எல்லாம் கிழக்கு ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு கொண்டு செல்ல முற்பட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இல்ஃபர்ட் பகுதியில் வசிக்கும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், ரெண்டு பேருக்குமே வந்து இருபத்தெட்டு வயசு. இப்ப நீங்க படத்துல பாக்குற இவைதான் அந்த ஆட்கள். இதுல வந்து அந்த பெண்ணினுடைய பேர் வந்து விக்டோரியா பக்கவுஷா. இவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை நீங்களே ஊகிக்க முடியும். இவை என்ன சிரிக்கணும்னு சொன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பொய்யான பே ஸ்லிப், பொய்யான பேங்க் கார்டு, பொய்யான வேற வேற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி எண்பதுக்கு மேற்பட்ட அக்கவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணி அரசாங்கத்திட்டிருந்து காசு கிளைம் பண்ணி எடுத்திருக்கணும். வெவ்வேறு விதமான கிளைமுகள் வந்து யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து எல்லா விதமான கிளைமும் வந்து எடுத்திருக்கணும். எண்பதுக்கு மேற்பட்ட வெவ்வேறு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதுல இருந்து வேலை எடுத்த காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் கே, அதாவது வந்து ஏழு லட்சம் ஏழு லட்சம் பவுண்ட்ஸ் வந்து இவர்கள் அந்த அதில் காசு எடுத்திருக்கணும். அதில் கொஞ்சம் காசை எடுத்துக்கொண்டு இங்கிலீஷ் சேனலை க்ராஸ் பண்ணி போயிருக்கணும். அப்படி போயக்குள்ள வந்து அவைன்ற நடவடிக்கையில வந்து ஒரு வித்தியாசத்தை உணர்ந்த போலீஸ் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, ஆக்களை கூப்பிட்டு செக் பண்ணிக்குள்ள இந்த பெண் இருக்கிறா தானே விக்டோரியா, அவாண்ட அந்த லெக்கிங்ஸ் இருக்குன்னு தானே, அதுக்குள்ள வந்து ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் காசை வந்து ஒளிச்சு வச்சிருந்துருக்கிறா. லெக்கிங்ஸுக்குள்ள ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸும் ஹேண்ட்பேக்கில் வந்து பன்னெண்டாயிரம் பவுண்ட்ஸும் காசை ஒளிச்சு வச்சு கொண்டு போயிருக்கணும், பிடிபட்டுட்டோம். அதுக்கு பிறகு இவியல் இல்ஃபர்ட்டில் வசிக்கிற அந்த வீட்டை செக் பண்ண போது கிச்சனுக்குள்ள வந்து கிச்சன் கபர்ட்டுக்குள்ள வந்து பின்னுக்கு ஒரு செட்டப் கொண்டு வச்சு அதுக்குள்ள வந்து எக்கச்சக்கமான மொபைல் ஃபோனுகள், வேறு வேறு டாக்குமெண்ட்ஸுகள், காசுகள் என்று சொல்லி நிறைய பொருட்களை வந்து அதுக்குள்ள பதுக்கி வச்சிருந்திருக்கணும். எல்லாத்தையும் வந்து போலீஸ் பிடிச்சி இப்போ இவியலை கொண்ட ஜெயிலில் போட்டு கிடக்குது. இவர்கள் மீதான விசாரணை இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு நீண்டகால சிறை தண்டனை வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். நாளை தேர்தல் நாள், எல்லோரும் மறக்காமல் சென்று வாக்களிக்கவும். நாளை மாலை தேர்தல் தொடர்பான விசேட செய்திகளுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.